ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கோழி இந்த கோழி அம்மா அம்மா பொண்ணு பாசம் வந்து போகிறதே இல்லை. அடை வச்சதுலேருந்து, அதாவது முட்டை வைக்கிறதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் குஞ்சு பொரிச்சது வரைக்குமே இப்படியே தான் டெய்லியும் வந்து கொஞ்சம் நேரம் படுத்துட்டு இருந்துட்டு போயிடும். இந்த கோழி பார்த்திங்கன்னா நம்மளோட நடுச்சித்தப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்திருந்தோம். பத்து கோழி குஞ்சோட பதினோரு கோழி குஞ்சோட கொண்டு வந்தோம். ப ஒன்று மட்டும் இறந்துருச்சு, மீதி பத்துமே நல்லபடியாக காப்பாற்றிருச்சு.
போ போ
அதுக்கப்புறம் ஒரு இருபது முட்டைக்கு மேலே வச்சு அந்த கோழி குஞ்சும் சரி இதையும் சரி எல்லாத்தையுமே காப்பாற்றிருச்சு.
வா போ வெளியில.
இந்த ஒன்று மட்டும்தான், மீதி எல்லாமே பாருங்களேன். இப்போ இந்த கருப்பு கோழி பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். பத்து கோழி குஞ்சு அழகாக குட்டி குட்டியாக கொண்டு வந்து விட்டோம். ஆனால் பேன் நிறையா இருந்துச்சு. அந்த பேன்னாலையா இல்லை என்னன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து இப்போ ரெண்டே கோழி குஞ்சு தான் இருக்குது. அடுத்தது இந்த வெள்ளைக்கோழி, இது வந்து அத்தை வீட்டிலேருந்து வாங்கியிருந்தோம். அவங்க முட்டை வச்சு அப்படியே தான் கொடுத்தாங்க, முட்டையோடு தான் கொடுத்தாங்க. அப்புறம் எட்டு கோழி குஞ்சு பறிச்சுது, சூப்பர் அப்படின்னு நினச்சோம். இப்போது நாலு பேர் தான் வச்சுட்டு சுற்றுறா. இவ பார்த்தீங்கன்னா நாலு பேரோட நாய் கடிச்சு அப்படியே காப்பாற்றி உயிரை காப்பாற்றி கொண்டு வந்தோம். அந்த நாலு கோழி குஞ்சுமே இறந்துருச்சு. வேறு வழி இல்லை, இப்போதைக்கு சும்மா சுற்றிட்டுருக்குறா. இந்த போன பேட்ச் இந்த செம்மி கோழிக்கும் அப்படி தான், ஒரு கோழி குஞ்சு கூட இல்லை, எல்லாமே இறந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பேட்ச் பொரிச்சது மட்டும்தான் இப்போ ஒரு அஞ்சு கோழி குஞ்சு இருக்குது.
ஹை போ கிஸ்கு.
அதனால் இப்போ என்ன பண்ணிட்டோம், கரெக்டாக ஜூ ஜனவரி ஒன்றாந்தேதி இந்த கோழி வந்து குஞ்சு பொரிச்சுது. இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வெளியிலே விடுறதில்ல, அந்த தீவனம் சாற்று தீவனம் போட்டு உள்ளேயே வச்சிட்றோம்.
ஏ ஏ
அடுத்தது இந்த கோழி பார்த்திங்கன்னா எட்டு குஞ்சு பொரிச்சுது. இதையும் இன்றைக்கி ஒன்பது நாள் ஆச்சு. ஒன்பது நாளாக வெளியில் விடல. வெளியில் விட்டால் என்ன ஆயிடுதுன்னா ஒன்றா ஏதாவது பிடிச்சிட்டு போயிடுது. இப்போ கீரியும் வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால பார்த்திங்கன்னா வெளியில் விட வேண்டாம், சீரக தண்ணியும் மிளகு தண்ணியும் வச்சுட்டு உள்ளேயே தீவனம் வச்சிட்றோம். இந்த சொட்டைக்கோழியுமே பார்த்திங்கன்னா நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நம்ம தோட்டத்துக்கு புது வரவு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே இப்போதைக்கு மூணு தான் இருக்குது, மூணு இறந்துருச்சு. ஆக மொத்தத்தில் எத்தனை கோழி குஞ்சு பறிக்குது அப்படிங்கிறது விஷயமே இல்லைங்க. ஆனால் எத்தனை மிச்சம் பண்ணுது அப்படின்னு தான் பார்க்குறோம். முடிஞ்ச வரைக்குமே ஒன்று ஒன்றில் பாதிக்கு பாதி இருக்குது. ஒரு நாலஞ்சு பொரிச்சதுன்னா அது ஒன்று கூட இருக்கிறது இல்லை. அதனால தான் இப்போது இந்த ஒரு இருபது நாளாக பார்த்திங்கன்னா பறிக்கிற கோழி குஞ்செல்லாம் கரெக்டாக வந்து அந்த கூண்டுக்குள்ளே வச்சிடுறோம். காலையிலையும் சா தீவனம் வந்து காலையிலையும் சாயங்காலம் வச்சுருவாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா காலையில் சீரகம் மிளகு போட்டு கொதிக்க வச்சு தண்ணி வச்சிடுறோம். அதையும் டெய்லியுமே மாற்றிடுறோம், புதுசாக தான் தண்ணி வைக்கிறோம். பொரிச்ச கோழி குஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு இறப்பு கூட இல்லை, ஒன்றே ஒன்று மட்டும் இருந்துச்சு. அது என்னோட தப்புனால மட்டும் நடந்துருச்சு. அந்த கூண்டை கோழி குஞ்சு மேலேயே வச்சுட்டேன், அதனால மட்டும் இறந்துருச்சு. மற்ற வரைக்கும் எல்லா கோழி குஞ்சுமே காப்பாற்றிட்டோம். இனிமேல் இதையே ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு வாரத்தில் வெடைக்கோழிகளெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு பத்து பன்னெண்டு கோழிக்கு மேலே இருக்குது. சேவலெல்லாம் மட்டும் மறுபடியும் ஒரு ஒரு மாதம் கழித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோங்க.